ஆகஸ்ட் வந்து king of Michael.
King of Michael,
Okay, so என்ன சொல்கிறாங்க? Principled, rational, ambitious, resp. So இதுவும் வந்து page of Raphael.
page of Raphael.
Okay, அவங்களுக்கு வந்து பாருங்க அக்டோபர்லேயும் த்ரீ ஆஃப் ரஃபேல் வந்திருக்காங்க. இப்போ ஜூலை மந்த்துக்கானது பார்ப்போம். சொல்யூஷன்ஸ்.
Solutions திரும்ப இவங்களுக்கு வந்திருக்கு.
okay, இவங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி number two, eleven, twenty, twenty நைனில் இருக்கிறவங்களுக்குலாம் வந்து ஜூலை மந்த்துக்கு ஆர்கேஞ்சல் ஜாட்கியல் அவங்க வந்து சொல்யூஷன்ஸ் வந்து கிடைக்கும் அப்படின்றது சொல்கிறாங்க.
தீர்க்க முடியாத விஷயங்களுக்கு இப்போ தீர்வா கிடைக்க போகுதுன்னு சொல்யூஷன்ஸ் மூலமா சொல்றாங்க.
இது சொல்கிறாங்க, சொல்யூஷன்ஸ் கிடைக்கும். So success that comes from objective compromise, self control and patience, forgiving and healing energy.
Very nice.
So இதே தான் சொல்கிறாங்க. எல்லா விஷயத்துக்கும் வந்து முக்கியமானது செல்ஃப் கண்ட்ரோல் இருக்கணும், பேஷன்ஸ் இருக்கணும். ஸோ அது நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ வந்து மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோம், அதை எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு சக்ஸஸ் வந்து தூரத்தில் இல்லவே இல்லை, நம்ம கிட்டே தான் சக்ஸஸ் இருக்குது. அதே மாதிரி நம்ம வந்து ஃபர்கிவிங் அண்ட் ஹீலிங் எனர்ஜியும் வந்து நம்ம வந்து பார்த்துக்கணும்.
கொடுக்கணும்,
எல்லா இதுலேயும் நம்ம எப்படி ஒரு விஷயம் நடந்தால் கிரேட்ஃபுல்லாக நம்ம கிராட்டிடியூடாக இருக்கணும்னு சொல்கிறோமோ, அதே மாதிரி ஏதாவது ஒரு பாஸ்ட் மெமரிஸ்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் வந்து ஃபர்கிவ் பண்ணி ரிலீஸ் பண்ணிடணும்.
ஃபர்கிவ் பண்ணிடணும். அதாவது காயங்களுக்கு உண்டான மருந்தா வந்து இது சரியாக போகுது.
அதுலேயே இருக்கக்கூடாது. ஆமாம், ஆ அந்த இது வந்து ரிலீஸ் பண்ணாத அதை ஹோல்ட் பண்ணிகிட்டே இருந்தால் தான் வந்து அது வந்து இன்னும் பாதிப்புகளுக்கு வந்து உண்டாகிட்டு இருக்கும். அதை தான் நம்ம வந்து அட்ராக்ட் பண்ணுற மாதிரி ஆகிடும். ஸோ அது ஒன்ஸ் நம்ம வந்து ரிலீஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னாவே அப்போ நமக்கு வேண்டிய சக்ஸஸ் ஆகட்டும், நமக்கான மேனிஃபெஸ்டேஷன் ஆகட்டும், எல்லாமே வந்து சீக்கிரமாகவே நடக்கும்.
கண்டிப்பா. அவங்களுக்கு உண்டான colour ma'am?
So இவங்களுக்கு உண்டான கலர்ஸ் பார்த்திங்கன்னா அதே மாதிரி violet colour, purple இருக்காங்க, ப்ளூ இருக்குது, க்ரீன் இருக்குது, எல்லோ இருக்குது, கோல்டன் கலர்ஸில் இருக்குது, ப்ரௌனும் இருக்குது.
Violet, purple.
ஸோ இந்த மாதிரியான கலர்ஸ் வந்து அவங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
Very nice.
இப்போ ஆகஸ்ட்டுக்கு
கண்டிப்பா.
ஆகஸ்ட் வந்து king of Michael.
King of Michael.
Okay, so என்ன சொல்கிறாங்க? Principled, rational, ambitious, respected.
ம்.
இதுக்கான விஷயங்கள்லாம் நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிறது அவசியம் அப்படின்றது சொல்கிறாங்க. Wisdom and objectivity are important now. Stay in your integrity. A situation that calls for honest and open communication. So அதே மாதிரி தான் நம்ம வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கட்டும், இல்லை ஏதாவது ஒரு விஷயமா நம்ம வந்து செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் ஓப்பன் கம்யூனிகேஷன் வந்து ஹானஸ்ட்டாகவும் இருக்கணும். எது சொல்ல வரமோ அது கரெக்டாக அவங்களுக்கு வந்து போய் சேர்கிறதுக்கு வந்து நம்ம கம்யூனிகேஷன் சேனலை கிளியராக வச்சுக்கணும்.
Very nice.
நம்ம ஒன்று மனசில் ஒன்று வச்சுக்கிட்டு அவங்களுக்கு ஒன்று சொல்லி சொல்கிறதோ அவங்க ஒன்று புரிஞ்சுக்கிறதோ அப்போ வந்து அங்கே கம்யூனிகேஷனே வந்து சரியாகவே இருக்காது.
கண்டிப்பா.
ஸோ அதனால அந்த மாதிரியான கன்ஃபியூஷன்ஸே இல்லாமல் எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து கிளியராக இருக்கிறோம் அப்படின்றதுக்கு தான் வந்து இங்கே வந்து ஏஞ்சல் வந்து சொல்கிறாங்க. ஸோ கிங் ஆஃப் மைக்கேலோடைய விஷயம் இதுதான்.
கண்டிப்பா.
இவங்களுடைய கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் இதுலேயே ப்ளூ வந்து தெளிவாக இருக்குது.
ப்ளூ. நான் கேட்கறதுக்கு முன்னாடி மேடமே சொல்லிட்டாங்க.
சொல்லி ப்ளூ இருக்குது, எல்லோ இருக்குது, க்ரீன் இருக்குது, அண்ட் then golden கலர்ஸும் இருக்குது.
golden colours இருக்கு. எல்லோயிஷாவும் அழகா இருக்கு பார்க்கறதுக்கு.
ஆமாம்,
அவரோட போர்ஷனே வந்து எவ்வளோ அழகா ஸ்ட்ராங்கா இருக்காரு.
ஸ்ட்ராங்காக இருக்குது. அதான் கரேஜியஸாக இருக்குது. இப்போ வந்துட்டு September
September.
The wheel.
The wheel, அதிர்ஷ்ட சக்கரம்.
அதான் அதான். ஸோ செப்டம்பரில் ஆர்கேஞ்சல் ஜெரமேல் வந்து வந்திருக்காங்க.
Very nice.
அவங்க என்ன சொல்கிறாங்க? New beginnings, end of delays, a change in direction that offers happiness.
ம். ம். Very good.
சூப்பராக சொல்லிட்டாங்க பார்த்தீங்களா?
சூப்பரா இருக்கு.
தெளிவாக இருக்குது மெசேஜே. அதாவது நம்மளுக்கு வந்து நியூ பிகினிங்ஸ்னாவே ஒரு ஒரு புதுமையான ஒரு தொடக்கம் அப்படின்றத வந்து புதிய முயற்சி, வேலை வாய்ப்புகள் எல்லாமே, ஒரு கரியரை வந்து ஸ்டார்ட் பண்ணணுன்னாலும் சரி, ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணுன்னாலும் சரி, அப்போ செப்டம்பரில் வந்து என்ன பண்ணணும்னா எந்த ஒரு டிலேவும் இல்லாத அதுக்கான விஷயங்களை நம்ம ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கணும்.
தொடக்கம், புதிய முயற்சி, வேலை வாய்ப்புகள், ஹையர் ஸ்டடீஸாக இருந்தாலும் இமீடியட்டாக அதை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கணும்.
ஏதாவது இந்த இப்போ வந்து மற்றவங்க இதுலேயே வந்து பாருங்கள், சேஞ்ச் இன் டைரக்ஷன்ன்றது சொல்கிறாங்க. ஸோ நம்ம ஏற்கனவே இருக்கிறது சரியான இதில் இருக்கிறோமா, இல்லை வந்து வேறு ஏதாவது மாற்றங்கள் தேவையா, அதை நம்ம எப்படி செய்யணும் அப்படின்னா கூட அந்த மாற்றத்தை நம்ம வந்து தயங்காமல் எடுத்து முன்னிறுத்தி செய்கிறதுல போக முடியும்.
ஆமாம்,
போகும்போது கூட நமக்கு வந்து ச ஹாப்பினஸ் வந்து வருன்றதே அவங்க சொல்லியிருக்காங்க.
நிச்சயமா.
அதுதான் change in direction that offers ஹாப்பினஸ்ன்றது சொல்கிறாங்க. ஸோ யோசிக்க வேண்டியதே இல்லை. நம்ம புதுசாக சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா கூட அது மூலிமா நம்ம தொட அந்த ஒரு தைரியத்தோடு இறங்கி செய்யும்போது நமக்கு ஹாப்பினஸ் தான் நிலைக்கும் அப்படின்றது இந்த வீல் ஏஞ்சல் ஜெரமியல் வந்து சொல்லியிருக்கிறாங்க.
அவங்களுக்கு உண்டான கலர் மேம்
ஸோ இவங்களுக்கு உண்டானது ஆஸ் யூஷுவல் the purple. அவங்களே தான் வந்து பர்பிளில் இருக்கிறாங்க.
பர்பிள். ரொம்ப அதிகமாக இவங்களுக்கு பர்பிள் வருதுன்னு நினைக்கிறேன் நான்.
க்ரீன், ப்ளூ, ஆமாம், பர்பிள், க்ரீன், ப்ளூ, இந்த மாதிரி ஸ்கை ப்ளூ கலரில், கிரே ஒயிட்டில் அந்த மாதிரிலாம் கலர்ஸ் வந்து அவங்க வேர் பண்ணிக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
பாருங்க, இவ்வளோ கார்ட்ஸ் நம்ம எடுத்திருக்கோம். இவ்வளோ கார்ட்ஸ்லயும் அவங்களுக்கு அதிகமாக டாமினேட் பண்றது பர்பிள் தான்.
ம் பர்பிளில் தான் வந்திருக்குல்ல, வெரி குட், சூப்பர். ம் இப்போ வந்துட்டு அக்டோபர்
ம்
த்ரீ ஆஃப் ரஃபேல்.
ம்
ஸோ இவங்க என்ன சொல்கிறாங்க? Reasons to celebrate, a community of friends, happy announcements regarding relationships or children.
very good. அவ்வளோதான்.
So குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வந்து கிடைக்கிறதுக்கு பாக்கியம் இருக்குது.
ம் குழந்தை கிடைக்கும் பாக்கியம்.
கல்யாணம் நடக்கணும்னா கல்யாண விஷயமும் க கிடைக்கும்.
பாக்கியம்.
ஸோ எல்லாமே ஒரு கம்யூனிட்டியாக இருக்கணுன்றவங்களுக்கும் வந்து அதுவும் கிடைக்குன்றது த்ரீ ஆஃப் ரெஃபேல் அந்த ஏஞ்சல்ஸ் வந்து அவங்களுக்கு கைட் பண்ணுவாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ கரெக்டாக வந்து பாருங்கள், அக்டோபரில் உங்களுக்கான விஷயங்கள்லாம் வந்து நடக்கும். நீங்கள் எந்தெந்த இதுக்கு வந்து ஜான்வரிலேருந்து ஆக்ஷன்ஸ்லாம் போட்டுகிட்டே வரீங்களோ அதுக்கான ரிசல்ட்ஸ்லாம் வந்து அக்டோபரில் ஆமாம் வர மாதிரி வரும்.
ஆமா. அப்ப கிடைக்க ஆரம்பிக்கும். அறுவடை நாள் அப்படின்னு.
அதுதான் சி ரீசன்ஸ் டு செலிப்ரேட்டுன்றதும் அவங்க கிளியராக கொடுத்துருக்காங்க.
வெரி நைஸ்.
ஸோ இந்த மாதிரி வந்து நமக்கு வந்து என்ன சொல்லுது, ஒரு புது முறையான ஃப்ரெண்ட்ஸ் கம்யூனிட்டி நமக்கு கிடைக்கலாம். இல்லை வீட்டில் ஒரு சுப காரியங்கள் நடக்கலாம்.
ம்
அந்த சுப காரியங்கள் வந்து நமக்கு அது மூலிமா நிறைய இன்னும் வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளோ இல்லை கம்யூனிட்டியும் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு.
ரொம்ப அழகு. அதனால தான் குழந்தை பாக்கியம்னாலே ஒரு வீட்டுக்கு ஒரு மெம்பர் எக்ஸ்ட்ரா வந்துடுறாங்கல்ல.
எக்ஸ்ட்ரா வந்துடும். ஓகே. ஸோ இவங்களுடைய கலர்ஸுன்றது பார்த்தோன்னா க்ரீன் இருக்குது.
கிரீன்.
மெயினாகவே ப்ராஸ்பரிட்டிக்கான க்ரீன் வந்து இருக்குது.
வெரி நைஸ்.
ஸோ ப்ளூ, க்ரீன் இந்த மாதிரியான கலர்ஸை வந்து அவங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
அதோட மெர்மெய்டு கூட அழகா இருக்காங்க அதுல.
ஆமாம், மெர்மெய்டே வந்து வந்து ஒரு செலிப்ரேஷனுக்கான இதுவாக தான் வந்து கொடுக்குறாங்க, வச்சு கொடுக்குறாங்க.
வெரி நைஸ். அந்த மெர்மெய்ட் கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம் இல்ல மேம்? கரெக்ட்டுங்களா?
ஆமாம் ஆமாம். அது வந்து அவங்க ஒரு பிக்சராகவோ எடுத்து வச்சோ, இப்போ அந்த ஏஞ்சலை வந்து அவங்க சொன்ன மாதிரி அந்த மந்த்து ஃபுல்லாக வந்து ரஃபேல் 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 அவங்க சொல்லிகிட்டே இருக்கும்போது அந்த ஏஞ்சலோடைய இது அவங்களுக்கு கிடைக்கும். வைப்ரேஷன் இன்க்ரீஸ் ஆகும்போது நம்ம சொன்னோம் இல்லையா, ஏஞ்சல்ஸ்னாவே வேவ் ஃப்ரீக்குவன்சியில் இருக்கிறாங்கன்னு.
கண்டிப்பா.
ஸோ என்ன பண்ணுறோம் நம்ம, ஏன் இப்படி ஏஞ்சல்ஸ் நேம்ஸ்லாம் சொல்லணும் அப்படின்னா, நம்ம சொல்லிகிட்டே இருக்கும்போது அந்த வைக்ர அவங்களுடைய வைப்ரேஷன் அந்த ஃப்ரீக்குவன்சிக்கு நம்ம மேட்ச் ஆகும். ஸோ அப்போ வந்து நமக்கும் வந்து வேண்டியது வந்து ஈஸியாக மேனிஃபெஸ்ட் ஆகும்.
Very nice. ரொம்ப அழகா இருக்காங்க மெர்மெய்ட்.
ஓகே, இப்போ வந்து நவம்பருக்கான கார்டு என்னன்னு பார்ப்போம். ஸோ இதுவும் வந்து page of Raphael.
Page of Raphael.
Okay, அவங்களுக்கு வந்து பாருங்க அக்டோபர்லேயும் த்ரீ ஆஃப் ரஃபேல் வந்திருக்காங்க, நவம்பர்லேயும் கண்டினியூ ஆகுறாங்க.
நவம்பர்லயும்.
ஸோ இதில் என்ன சொல்கிறாங்க, a new emotional situation, messages regarding relationships or social invitations, great intuitive insights.
ம் ம் பரவாயில்லையே.
So இவங்களுக்கு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ரிலேஷன்ஷிப் சம்மந்தப்பட்டே தான் வருது,
ரிலேஷன்ஷிப், ஏன்னா லவ்வர் வந்திருக்கு, ரிலேஷன்ஷிப் வந்திருக்கு, எல்லாமே அது ரிலேட்டடாக தான் ஆப்டாக தான் வராங்க.
ஆப்டாகவே வந்திருக்கு. அந்த பன்னெண்டு மாதத்துக்கும் இந்த நம்பர்ஸில் இருக்கிறவங்க இதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணால் கட்டாயமாக வந்து இவங்க பிளெஸ்ஸிங்ஸோடு அவங்களுக்கு வேண்டியது நல்லபடியாக நிறைவேறும்.
ஃபாலோ பண்ணா கண்டிப்பா அமைச்சுக்கலாம் அவங்களே.
ஆமாம், ஜென்டில், லவ்விங், ட்ரீமி, ஓப்பன் ஹார்ட்டடாக வந்து ஏஞ்சல் ரஃபேல் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க.
ம் எப்பயுமே அந்த ஃப்ரீக்வன்சிலேயே அவங்க இருக்குப்பாங்க.
இருக்க வேண்டும். ஆமாம். ஸோ இவங்களுடைய கலர்ஸும் பார்த்தீங்கன்னா as usual green, ப்ளூ இருக்குது, எல்லோ இருக்குது, லைட்டு ஸ்கை ப்ளூ இருக்குது, பர்பிள் இருக்குது.
green.
இந்த மாதிரி கலர்ஸை அவங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ லாஸ்ட் மந்த் டிசம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா.